இது வந்து நம்ம ஃபங்க்ஷனில் ஆர்டர்லாம் சமைக்கிறோம். சப்போஸ் நீங்கள் வீடியோ சமைக்கிறீங்கன்னா முழுசாவே வடித்து கொட்டிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி மேலே அடுக்கிக்கலாம். பெண்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாக்கி ஃப்ரைட் ஆனியன் இங்கே அடிக்க போகிறோம். முடிஞ்சு. நீங்கள் ஃப்ரைட் ஆனியன் வந்து எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கிரேவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து அப்படியே மேலே ஊற்ற போகிறோம். இப்போ பாக்கி ரைஸ் வந்து மேலே. இப்போ நம்ம ரெகுலராக எப்போதும் பிரியாணி பால் ஊற்றுவோம்ல, பாதாம் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு நூறு எம்எல். மிச்சம் இருக்கிற குருமா. தண்ணி வந்து நமக்கு பத்தலை, அதனால் இந்த ரைஸ் வந்து முங்குற அளவு வடித்த வெந்நீரை வந்து.